குமார் சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மனோஜ் வீட்டுக்கு ரொம்ப சோகமாக வராரு. அதை பார்த்த ரோகிணியும் அவங்க அம்மாவும் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இந்த பெரிய ஆர்டர் நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம், என்னை ஆஃபீஸில் கூப்பிட்டுருந்தாங்க, நான் போய் ஆஃபீஸில் பார்க்குறதுக்கோசம் போயிருந்தேம்மா. அப்போது மீனா அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்தா, வெளியே வந்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க, நான் போய் பேசினேன். இந்த ஆர்டர் உங்ககிட்ட இருந்து கேன்சல் பண்ணிடுறேன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னும் போது விஜயா உடனே அப்போ இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான்ட்டு மீனாவை கூப்பிட்டு ரொம்ப திட்டுறாங்க. திட்டும்போது, அத்தை நான் அந்த ஆஃபீஸ் பண்ணது உண்மை தான், என்னோட பூ ஆர்டர் விஷயமா தான் நான் போயிருந்தேனே தவிர மற்றபடி மனோஜுக்கெலாம் இந்த ஆர்டர் கொடுக்காதீங்கன்னுலாம் சொல்லலை அப்படின்றாங்க. உன்னை பற்றி தான் தெரியுமே, உங்கள் குடும்பத்தை பற்றி தெரியுமே, அடுத்தவங்க கிட்டேருந்து பிடுங்கி தின்றவங்க தான் நீன்னு கேட்கும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பல குரலுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஆண்டி ஒரு நிமிஷம் வாயை பிடுங்க, இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கே காரணம் யார் தெரியுமா? அவள் போட்ட பிச்சையில தான் இந்த ஆர்டரே ரோகிணி கிடச்சிது, அது தெரியுமான்னும் போது ரொம்ப ஷாக் ஆகி போகிறாங்க. நீ என்ன உளர்ற அப்படின்னும் போது, ஆமாம் அந்த ஆர்டரு எடுக்கும்போது நான் தான் கூட இருந்தேன், இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான் போது உடனே ரோகிணியை பார்க்குறாங்க. இல்லை ஆண்டி மீனா தான் சொன்னாங்க, ஆனால் அவங்க என் கிளைண்ட்டு, அந்த மூலியமாக தான் நான் எடுத்தேன், மீனாவும் அதுக்கு கொஞ்சம் காரணம் தான் அப்படின்னும் போது ஏன்டி திரும்பியும் இதுலேயும் ஒரு பொய்யான்னு சொல்லி ரொம்ப திட்டுறாங்க ரோகிணி.